வணக்கம். ஸோ நம்ம தமிழ் பேரவையின் ஏழாம் ஆண்டு சித்திரை திருவிழாவை வந்து தொடருவோம். நியூஜெர்சி தமிழ் பேரவைக்கு வந்து நம்ம ஸ்பான்சர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ பிளாட்டினம் ஸ்பான்சர்ஸ் வந்து அஞ்சப்பர் restaurant, Arusuvai Indian Chettinad cuisine, Wealth Grow Financials, Annapoorani House of Biryani, R and D Financial Services. Gold sponsors வந்து Malabar Jewellery, Novitim Pharma, Ani Pharmaceutical, Dosa Grill. Silver sponsors வந்து
Realtor Lavanya Bhupalam, Endocrinology Consultants, Arupa Technologies, Rajini's Restaurant, Class to Learn. Tamil பணிபுரியும் ஆசிரியர்களை பெருமைப்படுத்துவதற்காக கிருத்திகா குமாரசாமி பள்ளி, மகேஷ் லாவண்யா பாஸ்கரன் குமாரசாமி தமிழ் பள்ளி, அனுராதா முத்துசாமி குமாரசாமி தமிழ் பள்ளி, கஸ்தூரி சிவபிரகாசம் குமாரசாமி தமிழ் பள்ளி, சங்கரி ரமேஷ் குமாரசாமி தமிழ் பள்ளி.
ஸோ நம்ம tamil சம்மந்தமான எல்லா விஷயமே வந்து தன்னார்வல் தொண்டர்களால் தான் நடக்குது. tamil பேரவையும் ஆர்கனைஸ் பண்ணுறதும் வந்து தன்னார்வல் தொண்டர்கள் தான். அதே மாதிரி tamil பேரவை வந்து பெரும்பாலானவங்களை வந்து tamil பள்ளியில் இன்வால்வ் ஆனவங்க தான். ஸோ tamil ஆசிரியர்களாக இருக்கிறாங்க, இல்லை tamil பள்ளி நடத்தும் நிறுவனர்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளோட சொந்த வேலையிலும் செஞ்சுட்டு தமிழுக்காக தொண்டு செய்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நம்ம கடல் கடந்து வந்து நம்ம நா நம்ம வேறு நாட்டில் இருக்கும்போதும் நம்ம வந்து நம்ம தமிழை மறக்காமல் அதுக்காக நம்ம பணியை செய்கிறது வந்து மிக உயர்ந்த பணியாகும். நம்ம உண்ட மயக்கத்துலேருந்து நம்மளை தெளிய வைக்கிறதுக்கு நம்ம ஒருத்தரை கூப்பிடுறோம். ஸோ நானும் அப்பப்போ வேறு வேறு குரலில் பேசுவேன். இந்திய நாடோட ஒரிஜினல் குரல் இல்லைங்க, இப்போ வந்து தொண்டை கட்டிடுச்சு, அதனால வேறு மாதிரி பேசுகிறேன். ஆனால் நாம் இந்த மாதிரி சொந்த குரல் மட்டும் இல்லாமல் எல்லாத்தோட குரலையும் பேசுறதுக்கு பேசி நம்மளை மகிழ்விக்கிறதுக்கு ஒருத்தர் வராரு. ராஜேஷ் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து மேடைக்கு கூப்பிடுறேன்.
எல்லாம் நல்லா சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிய tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இது ஒரு பலகுரல் நிகழ்ச்சி, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, ஓகேங்களா? இப்ப நீங்க எல்லாம் வந்து குட் பேட் அக்லி அப்படின்ற படம் பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? நோவா? ஓகே. பார்த்தவங்களுக்கு, அதாவது ஏற்கனவே நீங்க வந்து அஜித் படம் ஏதாவது பார்த்திருப்பீங்க, அதுல உள்ள டயலாக் அதுதான் இப்ப பேச போறேன். அதனால வந்து எஸ்கேப் ஆக முடியாது. அதாவது குட் பேட் அக்லியில அஜித் குமார் வந்து சில வசனங்கள் பேசியிருப்பாரு. அந்த வசனத்தை சில நடிகர்கள் பேசியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை. முதல்ல நாம வந்து குட் பேட் அக்லி அந்த படத்துல உள்ள ஒரு ரெண்டு மூணு வசனங்களை நம்ம பார்க்கலாம்.
மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும், ஆனா உயிர் இருக்காது அப்படின்னு பேசியிருப்பாரு. ஆஹ் இன்னொரு படத்துல பாத்தீங்கன்னா,
எந்த சூழ்நிலையிலையும் எப்பயும் எப்பயுமே நெவர் எவர் கிவ் அப் வரட்டுமா அது
அப்படின்னு பேசியிருப்பாரு அஜித். அதே படத்திலேயே வந்து ஒரு டயலாக் ஒண்ணு இருக்கும்.
சிகரெட்டை எனக்காக விட்டுட்டேன், குடிக்கிறத என் ஒய்ஃபுக்காக விட்டுட்டேன், ஆனா வயலன்ஸ என் பையனுக்காக விட்டுட்டேன். ஆனா என் பையன் மேல யாராவது கைய வச்சுங்க விட்டதை தொட்டுடுவேன் அது.
இந்த டயலாக் வந்து குட் பேட் அக்லியில இருக்கும். இந்த டயலாக் வந்து வில்லன் நடிகர் நம்பியார் அவர்கள் வந்து என்னன்னா பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு சின்ன கற்பனை.
எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும், ஆனா உயிர் மட்டும் இருக்காது. என்கிட்ட நீங்க வாழாட்டீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எப்பயும் நெவர் எவர் கிவ் அப். கபாலி மரியாதையா சொல்றேன், என்ன மாதிரி ஒரு பெரிய கொள்ளக்காரனா வரணும்னா யார வேணாலும் எப்ப வேணாலும் போட்டு தள்ளலாம். மக்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சிகரெட் குடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன். அதே மாதிரி வயலன்ஸ் எப்பயாவது என்னை யாராவது தட்டி பாத்தீங்கன்னா அப்பதான் என்கிட்ட இருந்து வயலன்ஸ் வரும். வரட்டுமா? என்ன மறுபடியும் கொள்ளக்காரனாக்கிறாதீங்க. வரேன்.
அடுத்ததா வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த டயலாக பேசியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை.
அதான் மூக்கு இருக்கு, மொழியும் இருக்கு, கிளி மாதிரி மூக்கு இருக்கு, கை இருக்கு, காது இருக்கு, சந்தன கத்த மாதிரி இருக்கு, அடுத்தது கண்ணு இருக்கு, காது இருக்கு, அதாவது மீன் மாதிரி கண்ணு. இத ஒரு உயிரை பிடிச்சோம்னா ஒரு அருமையான தேவதை கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எப்பயும் இந்த மாதிரி அழகான தேவதைய நாம விடவே கூடாது. இப்பயே போய் நான் ரொம்ப சொல்றேன், அந்த பொண்ணை நிச்சயமா காதலிச்சு கல்யாணம் பண்ணுவேன், வரட்டுமா
அப்படின்னு போயிறாரு. அடுத்தது ரகுவரன் அவர்கள் வந்து அதே டயலாக் வந்து பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை.
மூக்கும் இருக்காது உனக்கு, மொழியும் இருக்காது, கையும் இருக்காது, காலும் இருக்காது, கண்ணும் இருக்காது, காதும் இருக்காது, ஏன் உயிரே இருக்காது. இந்த மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்னதா பாம்பு போட்டு உங்க எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுவேன். எந்த சூழ்நிலையிலையும் எப்பயுமே என்கிட்ட மட்டும் யாராவது வம்பு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களெல்லாம் கூண்டோட எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுவேன். வரட்டுமா?
அடுத்தது வந்து பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். அவர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு வந்து அவரோட ஃபீட்பேக், அவர் எப்படி டயலாக் பேசியிருப்பாரு அப்படின்ட்டு.
நேற்று குட் பேட் அகலி போய் படம் பார்த்தேன். கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறாங்க, அந்த மாதிரி பேசக்கூடாது தெரியுமா? அப்புறம் எல்லாருமே கண் எடுத்து துடு துடு சுடுறாங்க. எனக்கு பயம் வந்துருச்சு. நான் சீட்டுக்கு கீழே இருந்து நைஸா பார்த்த படத்தை. இது மாதிரி பண்ணக்கூடாது, பயப்படுறேன் இல்லையா? இடைவேளைக்கு பிறகு திடீர்னு பார்த்து சரி படம் அமைதியா இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். பிலி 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 ரொம்ப பயந்துட்டேன் நானு. அப்புறம் அம்பச்சத்தோட கையை பிடிச்சிட்டு வெளியே வந்துட்டேன். வரட்டும், பயப்படுத்தாதீங்க வர.
அடுத்தது வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் இதே டயலாக் வந்து பேசணும். ஏன்னா வந்து அஜித் விஜய் அப்படின்றது வந்து ரெண்டு துருவம். விஜய் அந்த டயலாக் பேசியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
மூக்கு இருக்கும், மூளை இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும், ஆனா ஊர் மட்டும் இருக்காது. நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பயும் நெவர் எவர் கிவ் அப். வரட்டுங்களா? வரணும்.
அடுத்ததா கடைசியா வந்து கிருபானந்த வாரியார் அவர்கள் வந்து அதே டயலாக் வந்து பேசணும் எப்படி இருக்கும் அப்படின்னு.
எம்பெருமான் முருகப்பெருமான் கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், முடி இருக்கும், கண் இருக்கும், காது இருக்கும். அதுக்கு உயிர் கொடுப்பவன் முருகன். அவன்தான் மனிதனாக உருவாகிறார். எந்த சூழ்நிலையிலும் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நீங்க எப்பயுமே முருகனை வணங்குங்கள். உங்களுக்கு எல்லாவித அனுபவம் கிடைக்கும். அதாவது முருகனில் தலைப்பெருங்கருணையினாலே வருகிறேன்.
சோ இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் பல புதிய குரல்களோட அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமைங்க. இவர் வந்து ஃபங்க்ஷனுக்கு புக் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். சும்மாவே நம்மளுக்கு ஒரு செம ஷோ ஒன்று பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. மிக்க நன்றிங்க.